அவரா புதுமையாக நீ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சித்திரை மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் நீ ஆரம்பிக்கலாம். அந்த தொழில் உனக்கு நல்ல முறையில் ஓட்டியும் தரேன், கடன் படாமல் காப்பாற்றி தரேன். அதுவரை இருக்கிற கடன்களை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். வேறு என்னப்பா வேணும்?
பையன் படிப்பு விஷயந்தான். பெரிய பையன் படிப்பு விஷயந்தான்.
கல்வியில் பட்டதாரியாக வருவான், அரசு உத்தியோகத்துக்கு செல்வான். இந்தா ஜெயிச்சு தரேன்.
ப்ளஸ் டூ முடிக்கிறான். காலேஜில் என்ன குரூப் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுத போகிறான்.
அடுத்து பேசுவோமா அதை பற்றி? ஆ போயிட்டாங்க.
வீட்டு பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, என்ன?
இன்னும் ஒன்றரை மாதம் டைம் இருக்குது. அதான் அந்த விஷயத்தை நான் பேசலை, பொறுமையாக இருங்க. கருப்பசாமிக்கு அதே தஞ்சை கணவன் மனைவி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அது என்னப்பா அங்கே வீரனார்னு ஒரு சாமி வராரு, எங்கப்பா இருக்காரு? குலதெய்வமா நொண்டி அடிச்சுட்டு வராரு. ஆ
முட்டி வீரன்.
ஆமாம். இப்போ ரெண்டு வருஷ காலமாக தொழிலாலும் மனதால் வேதனைப்பட்டு இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பிள்ளையை பற்றிய வேதனையும் துயரமும் இருக்குது. உங்களுக்கு என்ன செஞ்சு தரணுப்போ?
என் பையன் அட்டன் பண்ணியிருக்காப்புல வேலைக்கு.
மொத மாத சம்பளத்தை கோயிலில் கொண்டு வந்து கொடு, எல்லாம் வெற்றியாக நடக்கும், ஜெயிச்சு தரேன். வேறு என்னப்பா வேணும்?
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
அந்த கடனை தீர்க்கிறதுக்கு பணம் கொடுத்துட்டேன்.
சின்ன பையன் அவனுக்கு வேலை,
ஆமாம், அவனை பற்றி கேட்கறதுக்கு சித்திரை வர டைம் இருக்குது. பொறுமையாக இருங்க, வெற்றியாக்கி தரேன்.
பையனுக்கு கல்யாணம் பண்ண, பெரிய பையனுக்கு என்ன
மங்களத்தை பற்றி பேசாதன்னு சாமி சொல்லிட்டு இருக்கு ம் அப்படின்னு இருக்கு.
எவ்வளோ
மூணு மாதம் கழித்து பேசுவோம். என்ன, முதல்ல உழைப்பு, அடுத்து வாழ்க்கை.
இந்த பையன் இன்னைக்கு அட்டன் பண்ணியிருக்காப்புல அது.
Okay okay. அதே மாதிரி தலைவன் தலைவி, கணவன் மனைவி. என்னாலும் வாழ்விலே கண்ணான காதலே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு. ஆ இதுவும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு. ம் சரி, உட்காரலாம். நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பு வாங்கிறோமா, இல்லை நம்மளே வாங்கிறோமாப்பா?
அப்போ பக்குவமாக எழுதி வாங்கிறதுக்கு ஒரு முடிவை கொடுக்கணும். ஏன்னா நேற்று இரவு உங்களுக்காக நான் வாதாடுகிற பொழுது அந்த பொண்ணு உங்கள் மனத்துக்குள்ளே வந்து உங்களெல்லாம் பற்றி அவள் நினைக்கவே இல்லை. அதனால் அவளே முடிவெடுத்து வரக்கூடிய நேரத்துக்கு இருபத்தி எட்டு நாள் கால அவகாசம் இருக்குது.
சரிங்க சார்.
நம்ம ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம ஏன் எதிர்மறையாக பேசணும்? அவளே வந்துடுவா. வந்து பேசுகிற பொழுது அந்த முடிவை தெளிவாக ஆக்கி நிலையான வாழ்க்கையை கொடுத்து காப்பாற்றுறேன். வெற்றி அடைந்து வருவீங்கப்பா.
அது எதனால் சாமி நமக்கு இந்த ஆணை?
எல்லாம் ஜென்மபாவ வினைகள் தான் காரணம். உன் பையன்கிட்ட எதுவும் குற்றம் இருக்குன்னு யாருமே சொல்ல முடியாது.
ஆ
உன் பையனை பொறுத்தவரை சரிதான். ஆனால் இந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டாலே அதுக்கு என்ன காரணம்? உன்னுடைய மனதில் வந்து உடல் ரீதியாக குறைகள் இருக்குமா அப்படின்னு நீ நினைக்கலாம். அப்படிலாம் அவன்கிட்ட எந்த குறைகளுமே இல்லை. புரியுதா? ஆனால் அவனை கூட்டி தனியாக கொண்டு போயிடலாம்னு அவன் நினைக்கிறான். அது வந்து நடக்காது. அப்படி மனசு அவனுக்கு இல்லை, அவ்வளவுதான். அதனால் இரண்டு பேர் மனமும் பண்படணும். அப்படி இல்லை என்றால் அவர்களே தானாக முடிவெடுக்கணும். அந்த காலத்துக்கு இன்னும் இருபத்தெட்டு நாள் டைம் இருக்குது. நீங்கள் பொறுமையாக இருங்க, முடிவு தானாக வருது. வெற்றி அடைங்க. கருப்பசாமிக்கு தஞ்சை எல்லை கடன்களும் மனவேதனை அடைந்து வந்த மக்கள். கடன் விட்டு வந்தது யாருப்பா? வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? என்னடா வீடு?
தம்பி கல்யாணம் பண்ண முடியல, வீட்டில் ஒய்ஃபு கோச்சிட்டு போயிட்டா.
கால் நின்றுவான். இன்னொரு தடவை நின்றுவா பார்ப்போம், என்னென்னு கேட்பான். தூண்டி விடுப்பா, தூண்டி விடுப்பா, தூண்டி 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 தூ உட்கார். ஒரு சட்டையை ரெண்டு பேரும் போட முடியாங்கிறது மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே பத்து பேர் இருக்கவும் முடியாது தான். என்ன? ஆனால் உன் மனைவியுடைய மனத்தை நான் பார்க்கும் பொழுது அவன் யாரையுமே அட்ஜஸ்ட் பண்ண போகிறதுக்கு தயாராக இல்லை. உழைப்பெல்லாம் வந்து நீ அவள் பொறுப்பில் கொடுக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு உன் மேலே இருக்குது. அதனால் அவள் நிர்வாகம் பார்த்து நீ வாழணும்னு அவள் நினைக்கிறான். அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்னு உன் மனசு சொல்லுது. அதனால் வாழ்க்கைங்கிறது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது. ஆனால் அவள் உள்ள அப்படி இல்லை. எப்படியாவது அவளை பக்குவப்படுத்தி என் கூட சேர்த்து வைங்கன்னு கேட்குற. கால் வந்துட்டுவான்,
தம்பி கல்யாணத்தை நிப்பாட்டிச்சாயா?
கால் வந்துட்டாயா? உன் தம்பி கல்யாணம் தொடரும். பங்குனி உத்தரத்துலேருந்து ஆரம்பிச்சுக்கா, வெற்றி உண்டு. அவளும் வந்து சேருவான். வெற்றியாக இருக்க, சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமிக்கு அப்படியா? கரூர் எல்லை, கரூர்.
பைசில் ஒன்று கரூர் வராங்களா? வரணும்னா வரணும்னு சொல்ல வேண்டியதானே. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினீரே. பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? காலன்னு சொல்லலாம். துருகும் மகமாரி வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டுவரம் தந்திடுவாள் குலதெய்வம் மாகாளி. மாகாளி அம்மன் எங்கப்பா இருக்காங்க?
அங்காளம்மன் மாகாளியம்மா உங்கள் ஊர்லேயே சிவகங்கை.
உங்கள் ஊர் எல்லையில் இருக்குது. கால் வந்துட்டு வந்து சிரிப்பினிலே முத்துதிரும் சேர்ந்து வந்தால் மனமகிழும். என்னப்பா பிள்ளை பேர் என்ன பேரு?
ஆனந்தம்.
அதுக்கு பொருத்தமாக அவன் இல்லையே.
ஆமாம், ஒரு அது பேருக்கும் அவன் ராசிக்கு சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்கு.
உன் பிள்ளைய போய் பார்த்தேன். இப்போதைக்கு ரெண்டே முக்கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய தொல்லை. அதனால் அவனுக்கு இயல்பான வாழ்க்கை அமையாத ஒரு குறையும், நிலையான தொழில் இல்லாத மனவேதனையும், அவசியமில்லாத நண்பர்களால் பகையும் குறைகளையும் இழுத்து வச்சுருக்கான்.
மெயின். ஆமாம்
இதனால் பெற்றோர்களுக்கும் அவனுக்கும் மனக்கசப்பு. அவன் வருவதும் தெரியாது, இந்த தூங்குவதும் தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட குணத்தோடு தான் இருக்கான்,
எப்போ வர்றேன் எப்போ தூங்குறேன்னு தெரியாது.
தெரியாது. அதனால் அவனுடைய மனதை பக்குவப்படுத்தி நிலையான உழைப்பை கொடுத்து வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமா?
போதுங்க. ரெண்டு வேலையும் சேர்த்து விட்டு ரெண்டு வேலையும் விட்டு வச்சுட்டாங்க.
அவனுக்கு நிலையில்லாத வேலை தான் இருக்குது. என்ன செய்யலாம்னு பார்ப்போம். காலில் விட்டுவா கேட்டுருந்தேன் ஒரு கேள்வியை. நல்ல காலில் விடலையே, நம்ம பணம்லாம் சில பேர்கிட்ட இருந்து வரலையே,
ஆமாம், இல்லைங்க, நமக்கு கடந்தே இருக்குது.
நிறைய கடனும் இருக்குது, நம்ம பணமும் வெளியில் கிடக்கு.
இருக்கு.
ஆனால் பையனுடைய மனநிலைகளுக்கு ஒரே ஒரு மாற்றம் எப்பொழுதுன்னு கேட்டேன். தமிழ் புத்தாண்டுகள் கழியட்டும், நிலையான வாழ்க்கை அமையும், அவன் மனசும் மாறும். அதற்கிடையில் நண்பர்களால் ஒரு பிரச்சனை வந்து ஒரு சின்ன விசாரணை வரும்.
ஆ,
அதில் குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி வைக்க வெற்றி உண்டு. இந்தாப்பா தொடர்ந்து என்னையை பார்த்துக்கணும்.
இன்னும் வந்து தீரவே முடியாது.
உட்காந்து கருப்பசாமிக்கு அதே கரூர் எல்லை தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது. என்ன தொழிற்பா? ஆ,
வேலை பழைய கம்பெனிக்கு போனேன், கூப்பிட மாட்டாங்க.
கால் வந்துட்டு வா. கண்ணுக்கு நீ ஒரு நீ பொண்ணு.
தம்பி, அந்த கம்பெனியை நீ நம்ப வேண்டாம், அது உனக்கு செட் ஆகாது. உனக்கு பேர் வேறு ஆட்கள்லாம் அங்கே போயாச்சு, புரியுதா? வேறு இடத்த பார்த்து உன்னை வாழ வச்சு தாரேன், பொறுமையாயிரு. இப்போதைக்கு உனக்கு சனி பகவானுடைய தொல்லை இருக்கிறதுனால முட்டுக்கு கீழே ஒரு காலில் வலியும் வேதனையும் இருக்குது, இருக்கா? அதனால் இது கிரகங்களால் ஆன பிரச்சனை தான். யாரும் செய்வனை வைக்கல, கோடு குண்டாமட்டி சொல்லலை. நேரம் உன்னை அங்கேருந்து ஒதுக்கிடுது. நீ அங்கே இருந்தனா எதையும் காணணுன்னா உன் மேலே கெட்ட பேர் வந்துடும்டா. அதனால் உன்னை கொண்டு வந்து ரொம்ப நல்லதென்றே வைத்துக்கொள். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு அப்படியா?
ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடு.
பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே ஒரு கம்பெனி உன்னை கூப்பிடும். சந்தோஷமாப்பா, வேலையை பார்த்துக்கா, நிரந்தரமாறு, என்னை அன்றாட நினச்சிக்கா, உனக்கு துன்பம் இல்லை, போயிட்டோம். அப்படியா? அப்படியா? சரி. திருப்பூர், திருப்பூர் தேவன் வந்தாண்டி. டடனா. அமைதி, அமைதி. வந்தது கரெக்டு தான், சந்தோஷம்தான். உட்காருங்க. கல்யாணத்துக்கு என் பிள்ளை சம்மதிக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ ரொம்ப முக்கியமே அதுதான். யார் வீட்டிலப்பா கல்யாணத்துக்கு பிள்ளை சம்மதிக்கணும்னு கேட்டது யாருப்பா? வாமா, உன் பையனா? உன் வீட்டில் வாமாங்க, என் ராசாத்தி உனக்கு தான். சாமியை கும்பிட்டு வா. காரியக்காரி காரியத்து காரி இல்லை. இன்னொரு தரம் கும்பிட்டாமா. ஆத்திரங்கொள்ளாதே ஞான பெண்ணே, பாவிப்பே உள்ள மனசு திறந்து பேசவும் மாட்டுக்கு, சொன்ன சொல்ல கேட்கவும் மாட்டுக்கு, நாம் படிக்க வச்சது குற்றமா, பகட்டா வளர்த்தது தான் குற்றமா, தேவையில்லாமல் காது வலிக்க பேசி வாய் வலிக்க சிரிக்காளம்மா. என்னம்மா உண்மையா இல்லையாம்மா? கால் வந்துட்டு வா. நீ உட்கார பெரியவா. சாவ் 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 சாவ். மங்கள். உன் பிள்ளையுடைய மனத்தை நீ பார்த்தியா என்னைக்காது? பெத்த பிள்ளைகள்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது பேசணும்டா பரமசிவம். ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது பிள்ளைகளை பக்கத்தில் உட்காந்து பேசணும். பேசும்பொழுது தான் பிள்ளையுடைய மனதும் அறிவும் எதுவும் குழப்பம் இருக்கா, மனதில் எதுவும் தடுமாற்றம் இருக்கா, புத்திகள்லாம் நம்ம ஜீன் படி இருக்கா, வேறு எதுவும் குழப்பமாகி மைண்டு ஓடுதாங்கிறதெல்லாம் தெரியலாம். நீங்கள் பிள்ளைய பார்த்து அதில் சாப்பாடு கொடுக்க வைக்க ஏன் அங்கே போனால் இருக்கேன் இப்படி கேட்குறதோட சரி. ரெண்டாவது தரம் க்ளோஸ்அப்பாக அவங்கள்ட்ட என்ன செய்ய மாட்டிய, பேச மாட்டிய. இப்போ பேசணும்னு நினைக்க அது பேசாமல் ஓடிக்கிட்டு இருக்கும். சரிண்ணா? அப்போ குற்றம் யார்? பெரியவங்க தான் குற்றவாளி.
புரியுதா? கால் வந்துட்டு வா. நீ இருத்தா கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி. வா ஏம்மா, அவ விருப்பப்படியே வாழ வச்சுட்டானம்மா.
அதுக்கப்புறம் அந்த பையனை கட்டினா நல்லா இருப்பாங்க.
நல்லா இருக்கிறதுக்கு தானே சேர்த்து வச்சுருக்குமா எனக்கு இயற்கை. உனக்கு பிடிச்சிருக்கா?
அவளுக்கு அவளுக்கு பிடிச்சிருந்தா போதும்.
அவளுக்கு பிடிச்சிருந்தா போதுமா? அப்போ அவனே முடிச்சு வச்சுருவோமா?
நல்லா பார்த்துக்கிற மாதிரி.
கண்ணை மூடு, எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன். ரெண்டு பிள்ளை பிறக்கும், ரெண்டுமே ஆம்பளை பையனாக இருப்பான். எதிர்காலத்தில் சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துவாங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவான். அவளை நல்லா வச்சுக்கிடுவான். பதிமூணு வருஷத்துக்கு நல்லா வச்சுக்கிடுவான். எத்தனை வருஷத்துக்கு எழுதி வச்சுக்கோ என்ன, பதிமூணு வருஷத்துக்கு நல்லா வச்சுக்கிடுவான். அப்பொழுது உன் பேரன் பேத்திக்கு சரியாக பத்து வயசு ஒம்பது வயசுன்னு நடக்கும். அதில் ஒரு சின்ன சர்க்கரை வரும், மீண்டும் கூடிக்கிடுவாங்க. கவலைப்படான்னா தைரியமாக காலில் வந்துட்டு வா.
சாமி அவங்க வீட்டுக்கு இருக்கா?
பொறுமா, ரெண்டு பேரும் ஒரு குறிக்கு வந்துக்கிட்டு ஆளாளுக்கு கழுவி வைக்கிறீங்க. ஒன்னால தான் எல்லாம்.
இல்லை, மகதான்.
வா பக்கத்தில். குழப்பம் இல்லாமல் அந்த மனநிலைகளை பக்குவப்படுத்தி தாரேன்.
நிறைய இருக்கு.
கடனை தீர்க்கிறதுக்கு வேண்டிய வழிவகுத்து தாரேன். தொடர்ந்து என்னையை பார்க்கவா, வெற்றியாக்கி தாரேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாக்கா, இந்த அவன் வீட்டுக்காரருக்கு டாக்டர் என்ன சொன்னாங்க?
கால் எடுத்தாச்சுங்க, ம மற்ற வேலை முடிஞ்சிட்டு வருதுங்க. வீட்டில் பெரிய தொந்தரவாக இருக்குது சும்மா அங்கே வேலை.
சரி நல்லா இருப்பா, போயிட்டாமா. என் பையனுக்கு கல்யாணத்தை முடித்து வைக்கணும் கருப்பசாமின்னு ஒரு அம்மா கேட்க வந்திருக்காங்க திருப்பூரில். ஒரு அண்ணனும் கேட்க வந்திருக்காரு. முதல்ல பொம்பளைக்கு மரியாதை கொடுத்துருவோமா? மனம் தள்ளி கால் வந்துட்டு வரல. யாரெல்லாம் வந்தியே?
நானும் பக்கத்து வீட்டில் ஒரு அம்மாவும் போகிறோம்.
ஆ நல்லது. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் உயிரை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் உயிரை. உன் மகன் உள்ளம் அப்படி ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. பழைய கதைகளை நினச்சி நினச்சி உருகுதான்.
முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயான்னு கூப்பிடுறான்.
அதனால் அவன் மனத்தை கொஞ்சம் பக்குவப்படுத்தி நல்ல மங்களகரமான வாழ்க்கையை அமைச்சிட்டு இருந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் இருக்கும். வாப்பா.
இந்தா அவன் மனம் பக்குவப்பட்டுரும், மனக்குழப்பம் தீர்ந்துரும், திருமண வாழ்வுக்கு பொருத்தமாக வந்து சேருவான்.
எப்பமா வந்து சாமி திருமணம் போகிறது?
சித்திரை பிறக்கட்டும், இந்த துயரத்துக்கு ஒரு முத்திரை ஆயிரும்.
சரி சாமி, சரி சாமி. அந்த பொண்ணு பொண்ணு வந்து என்கிட்ட ஓரியாட்ட அவளை உட்கார வைங்க சாமி அந்த இடத்துல.
புண்ணியமாக இருப்பாயம்மா, பொறுமையாயிருமா, அவளை கொஞ்சம் நிதானமாக செய்ய வேண்டியிருக்கு. சூப்பர். அதே மாதிரி பையன் கல்யாணத்தை பற்றி தலைவன் தலைவி கணவன் மனைவி கேட்க வந்திருக்காங்க. பூவும் இல்லை பொட்டும் இல்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்திலே சிந்தானை இல்லை. மகனுடைய மனத்தை பார்த்தேன், ஓரளவு தெளிவுக்கு வந்திருக்கான்.
சரி வந்திருக்காங்க. ரெண்டு பொண்ணு ரெடியாக இருக்குதுங்க. எதை முடிக்கலாம்?
அது வேண்டாங்கிறாங்க.
ஆனால் அவனுடைய மனத்தில் அவன் வேறு மாதிரி செலெக்ஷன் பண்ணதான்.
சரி.
சரி.
இந்த ரெண்டு பொண்ணுமே ஒரு பொண்ணு ஒம்பது பொறுத்தவரை இருக்குது,
ஆ, ஒன்பதரை பொறுத்து வருது.
ஆமாம், டாக்டர்.
ஆமாங்க
இன்னொரு பிள்ளைக்கு ரஜு பொறுத்த இருக்குது, நல்லா படிச்சிருக்கு.
ஆமாங்க.
ஆனால் ஏழு பொருத்தம் தான் இருக்குது.
சரிங்க.
அதனால் அந்த ஒம்பது பொருத்தம் உள்ள பிள்ளைய பக்கம் நம்ம முடிக்கலாம், எதிர்காலம் நல்லாயிருக்கும்.
சரி.
மருத்துவம் சம்மந்தமான ஒரு படிப்பு உள்ள பிள்ளைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
என்ன படிச்சிருக்கிற?
எம்பிபிஎஸ்ங்க டாக்டர்.
டாக்டருக்கு படிச்சிருக்கா, அதான் மருத்துவம் தானே படிப்புடையவா.
ஆமாங்க ஆமாங்க.
ஸ்கேன் சென்டர் வச்சு
அவள் சர்டிஃபிகேட்டை பார்த்தேன், நல்ல மதிப்பெண்லாம் வாங்கியிருக்கா, எதிர்காலம் நல்லாயிருக்கும்.
சரி.
உன் பையன் என்ன படிச்சிருக்கான்?
B E civil civil
அவன் சிவிலுங்க, BE civil engineering.
One two கண்ணை முடுங்க, ரெண்டு வரும். அவங்க உள்ளத்தை கொஞ்சம் பார்க்கட்டும். கண்ணை திறடா பரமசிவம், நீங்கள் கண்ணை முடுங்க. இவ்வளோ கல்யாணம் முடித்தா அவள் சொல்ல நான் கேட்கணும்.
ஆ, அப்படித்தான் சொல்கிறாங்க.
ஆ, அப்படி
அதனால் நான் அந்த பிள்ளைய கட்ட மாட்டேன்.
ஆமாம்,
என் படிப்புக்கு லெவலாக என்ன வருதோ அதை நான் பார்க்குறேன். அதனால் எனக்கு இன்னும் ஒரு மாதம் போனாலும் பரவாயில்ல, அப்படி ஜாதகத்தை பாருங்கப்பா அப்படின்னு அவன் சொல்லிட்டான்.
அப்படின்னு சொல்லு.
அவன் அப்படியே சொல்கிறாங்க.
சரிண்ணா?
ஆமாங்க.
சரிதானே?
அதனால் இப்போ இன்னொரு ரெண்டு ஜாதகத்தை இந்த மாதம் வர வைக்கிறேன்.
சரி
சரி
ஒரு ஜாதகம் அவன் படிப்புக்கு ஈக்குவலாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணுவாங்க.
சரி.
முடிச்சு வச்சா போதுமில்ல, காலில் வந்துட்டு வாங்க.
சரி.
பட்டாவுக்கு இந்த வாரம் கொடுத்துறோன்ட்டு இருக்காங்க.
பட்டா கண்டிப்பாக கிடச்சாச்சு, அதில் சந்தேகமே கிடையாது.
ஆ சரி
வெற்றியாகி அசத்தி ஓடி வாப்பா.
சரி, அடுத்த வாரம் வந்துடுங்க.
ஆமாம், வரலாம், எல்லாம் வெற்றி ஆயிரும். கூட வரேன், வெற்றி உண்டு. வாமா, நல்லா இருமா, புண்ணியமாயிரு. இந்தா சரி. திருப்பூர், நான் நடத்துகிற தொழில் அடிக்கடி தடைப்படுகிறதே ஏன் என்று ஒருவர் கேட்கிறார். என்ன தொழிலோ? என்ன தொழில்னா? Real estate. நீங்கள் என்ன தொழில்? What company? நீங்கள் வாங்க. ஏன்னா ரியல் எஸ்டேட் வந்து நம்மளாக தேர்ந்தெடுத்துக்கிறது தானே.
கண்ணுக்கு குலமேது கண்ணா கருத்துக்கு நிலையேது. வாங்க உட்காருங்க, ஆனந்தமாக உட்காருங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே கிருஷ்ணர் வாரார, என்ன காரணம்? ம் நாராயணர் மகாவிஷ்ணு
ஆமாம், பூஜை பண்ணி.
வீட்டுக்குள்ளே வராரு.
ஆமாம்.
அதான் எடுத்த உடனே சொன்னேன், கண்ணுக்கு குலமேது கண்ணான்னு கேட்டேன். புரியுதா? உங்கள் பிள்ளை பேர் என்ன பேர்?
பிரணவராம் சர்வேஸ்
சர்வேஸ் சர்வேஸ் பிரணவராஜ் ரெண்டு பசங்க.
அப்படியா? சரி. யாருக்கு கல்யாணம் முடிச்சிருக்கு, யாருக்கு கல்யாணம் முடிக்கலை?
ரெண்டு ரெண்டு பேர் படிக்க சின்ன பசங்க படிச்சு.
ஒரு பையன் அவன் இஷ்டப்படி கல்யாணம் முடிப்பான், அந்த வாழ்க்கை உயர்வாகவும் இருக்கும்.
சரி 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 சரி
சரியா? ரொம்ப நல்லா இருப்பான். இன்னொரு பையன் பெற்றோர்களுடைய இஷ்டப்படி கல்யாணம் முடிப்பான், சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துவான்.
சரி சரி.
இப்போ உன்னுடைய தொழிற்சாலையை போய் பார்த்தேன். ஒம்பது மாத காலங்கள் நீங்கள் நினைக்கிற கைன் வருமானத்தினுடைய உயர்வு கிடைக்கல.
ஆமாங்க ஆமாங்க
உண்மையா? ஆமாம். செக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாங்க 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 ஆமாங்க.
என்னப்பா? ஆமாம். அடுத்த ப்ராடக்ட் பண்ணதுக்கு சரக்கு இறக்கணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது?
ம் ஆமாம்
நம்மகிட்ட வாங்கிட்டு போனவங்க நமக்கு ஒழுங்காக பணத்தை தரலையே, அவங்கள்ட்ட கண்டிதனம் கேட்டால் நாளைக்கு தொழில் கெட்டு போயிருமே.
ஆமாங்க ஆமாங்க
இப்படிப்பட்ட சிந்தனையில் குழப்பிக்கிட்டு இருக்கியே.
ஆமாங்க.
ஒன்று, இந்த தொழிலை தொடர்வது சரிதானா அல்லது இடமாற்றம் சரியா?
இடம் மாற்றி இருக்குது.
இடம் மாறி இருக்குது.
அதனால் தொழிலை ஓங்காரமாக நான் ஓட்டி தந்தால் போதுமா?
ஆ
கால் வந்துட்டு வா. ஆ, யாருக்கு? என்னம்மா சௌக்கியமா? எப்படி இருக்குது மனசு? வயிற்றுல யாருக்குப்பா பிரச்சனை?
எனக்கு தாங்க சார்.
ஏம்மா என்ன விஷயம்?
அது அடிக்கடி ஏப்பம் வந்துட்டே இருக்குங்க, வாந்தி வருங்க. ஆனால் கே
குடலில் வந்து ஒரு சிக்கல் இருக்குமா, டாக்டர்கிட்ட போய் பாரு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
சரி சரி
சொல்லு, அந்த வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு போட்டு வா. ஆனால் ஆப்ரேஷன்னு சொல்லுவாங்க, அதில் பாதகம் இல்லாமல் நான் காப்பாற்றி உன்னை வாழ வச்சுருந்தேன்.
சரி சரி
இப்போ உங்களுக்கு தேவை ஒரு கோடி ரூபா தந்துட்டோம்னா நீங்கள் சந்தோஷமாக இருந்துருவீங்க. முதல்ல ஒரு இருபத்தஞ்சி லட்சம் தரதுக்கு ஏற்பாடை பண்ணி தரேன்.
சரி சரி.
அந்த பணமும் கிடைக்கும், இந்த தொழிலும் நல்லா ஓடிடும். வேறு என்னப்பா வேணும்?
கடனடை இருக்கு.
வீட்டுக்கு வீடு கடனில் இருக்குங்க சாமி.
ம்,
ஒரு சொத்து விற்று அதை அடைச்சிடலாங்க.
பொறுமையாக இருங்க. வைகாசி மாதம் அந்த சொத்தை விற்கிறதுக்கு அட்வான்ஸை வாங்கி தரேன்.
சரி,
மூணு மாதத்தில் ரெஜிஸ்டர் பண்ணி தந்துடுறேன். சரிண்ணா? அது வரை வண்டி ஓட்டணும்ல, அதான் ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா தரதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். கண்ணை முடுப்பா கொஞ்சம். பெங்களூர் வா. ம், இந்தா வெற்றியாக கிடச்சிரும். எப்படி கிடைக்குன்னு உனக்கே தெரியாது, ஆனால் பணம் வந்துடும். நல்லா இருப்பா. கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குண்டா, உண்மையா இல்லையா?
உண்மைதானுங்க சார்.
ஆ, பௌர்ணமி முடிஞ்சு என்னை வந்து பாருங்கள், சந்தோஷமாக இருங்க.
சரி சரி.
கருப்பசாமிக்கு ஒரு பொம்பளை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி மனம் குழம்பி வேதனைப்பட்டு வந்திருக்கானா? யாருமா அது?
என்னம்மா சௌக்கியமா? என்னக்கா வாழ்க்கை, என்ன விஷயம்?
பையனுக்காக கேட்க. பையன்
உங்கள் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்கலாம். நீ யாரும்மா? உன் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்க, அப்படி தானே? அவள் புரியாமல் வந்து என் பையன்ங்க, நான் தான் பிள்ளையை பற்றி கேட்க வந்தவனு உடனே சொல்லிட மாட்டேனா? உன் வீட்டுக்காரன் எங்கே இருக்கான்? காலில் வந்துட்டு வா. நீ யார் பெரியவளை?
பையனுக்கு.
பையன் பையனை பற்றி நிறைய பேர் கேட்க வந்திருக்காங்க, அதில் நீயும் ஒரு ஆள். உட்கார். புதியதோர் உலகம் செய்வோம். இன்னொருத்தரம் காலில் வந்துட்டு வா. அம்மா நீ உட்காரு, உனக்கு தான் எந்திக்க முடியலையே, எதுக்கு கஷ்டப்படுற? நம்ம சொன்னால் யார் கேட்கா? ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த மரணத்துக்கு காரணம் என்னவென்று பார்த்தா அது இயற்கை தான், வேறு யாரும்.